அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். தலாக் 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 விரட்டி அடிக்கப்பட்ட சானியா மிர்சா சந்தி சிரிக்கும் திமுகவின் சமூக நீதி. இந்த வீடியோல ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், இந்தியாவுல முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வந்தது எந்த அளவுக்கு இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெண்களுக்கு பாதுகாப்பா இருக்கு அப்படின்றத வெட்ட வெளிச்சமா காட்டக்கூடிய வகையில சானியா மிர்சா விசஸ் சோயப் மாலிக் அவங்க இருவருக்கும் இடையில நடைபெற்ற விவாகரத்து சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. அடுத்தவனுடைய கணவனை ஆட்டிய போட்ட சானியா மிர்சாவை மொத்தமா தூக்கி தூணு தூர எரிஞ்சிருக்காப்புல சோயப் மாலிக். அதுலயும் தொலைபேசியில 3 முறை தலாக் சொல்லி விவாகரத்து செய்த அந்த விஷயங்கள்லாம் இப்ப சோசியல் மீடியாவில் பெரிய அளவுக்கு வைரலா பேசப்பட்டு இருக்கு. இரண்டாவது விஷயம், இவ்வளவுதாங்க இவங்களினுடைய சமூக நீதி. இவங்க அவங்களுடைய உடன்பிறப்புகளுக்கும் கட்சிக்காரர்களுக்கும் இவங்க கொடுக்கக்கூடிய மரியாதை எவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில திமுகவுடைய சுற்றுலாத்துறை அமைச்சர் மதிவேந்தன் அவர்கள் அவரை பார்க்க வந்த திமுகவுடைய முக்கியமான நிர்வாகிகளை வீட்டுக்கு உள்ள கூட விடாம வெளியிலே நிப்பாட்டி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா துரைத்து அடுத்திருக்கக்கூடிய ஒரு வீடியோ சோசியல் மீடியாவில் பயங்கரமா வைரல் ஆகிட்டு இருக்கு. முதல் விஷயம், ஷோயப் மாலிக் விசஸ் சானியா மிர்சா. ஏமா கேட்டியாமா, உன்னை எவ்வளோ கதறி கதறி சொன்னோம், அவனை நம்பி போகாத, அவன் ஃப்ராடு பையன்னு சொல்லிட்டு இப்ப பாத்தியா உன்னை எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில தான் சானியா மிர்சா அவர்கள் சம்மந்தப்பட்ட மீம்ஸ்கள் இப்ப சோசியல் மீடியாவில் வலம் வந்துட்டு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் யார் யாரினுடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம விமர்சனம் பண்ணக்கூடாது, அதை பத்தி பேசக்கூடாது. பட் இது போன்ற சில விஷயங்களை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்ப்பதன் மூலமா ஒரு சில விழிப்புணர்வு கிடைக்கும் இல்லைங்களா? அதற்காக தான் மிக முக்கியமா இந்த வீடியோ நான் வந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். அதாவது சரியா 2010ஆம் ஆண்டு பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரரான ஷோயப் மாலிக் அவர்களை இந்தியாவினுடைய டென்னிஸ் வீராங்கனை சானியா மிர்சா அவர்கள் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இந்த ஷோயப் மாலிக் அவர்கள் சானியா மிர்சாவை திருமணம் செய்வதற்கு முன்பாகவே ஆயிஷா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பெண்ணை காதலித்து திருமணம் செய்து அவங்க இருவரும் கணவன் மனைவியா குடும்பம் நடத்திட்டு இருக்கக்கூடிய அதே சமயத்துல இன்னொரு பெண்ணினுடைய கணவர் அப்படின்றத தெரிந்தே அடுத்த ஒரு பெண்ணினுடைய கணவரை ஆட்டிய போட துடித்து அதுல வந்து சக்சஸ் ஆனாங்க சானியா மிர்சா. உடனடியா ஷோயப் மாலிக் அவர்கள் புது பொண்டாட்டி சானியா மிர்சா வந்த உடனே அந்த பெண்ணான ஆயிஷா அவர்களுக்கு 3 முறை தொலைபேசியில 3 முறை தலாக் தலாக் அப்படின்னு சொல்லிட்டு 3 முறை சொல்லி விவாகரத்து பண்ணிட்டார். அதற்கு பிறகு 2010ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டு பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஒரு விசுவாசியா மாறினாங்க சானியா மிர்சா. குறிப்பா 2019 அந்த காலகட்டத்தில் புல்வாமா அட்டாக், நம்முடைய வீரர்கள் அத்துணை நபர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்ட அந்த நிகழ்வுக்கு நான் வந்து இதற்கு நான் வந்து கண்டனம் தெரிவிக்கணும்னு எனக்கு ஒரு அவசியம் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு பகிரங்கமா ஒரு ஸ்பீச் கொடுத்திருந்தாங்க. அது மிகப்பெரிய அளவுக்கு சோசியல் மீடியாவில் வைரலானது. இந்தியாவை சார்ந்தவர்கள் சானியா மிர்சா அவர்களுக்கு எதிரான கருத்துக்களையும், பாகிஸ்தானை சார்ந்தவர்கள் சானியா மிர்சா அவர்களுக்கு ஆதரவான கருத்துக்களையும் பயங்கரமா பகிர்ந்துட்டு இருந்தாங்க. எக்கச்சக்கமான சண்டைகளும் அப்ப போயிருந்தது. தொடர்ந்து ஷோயப் மாலிக் அவர்களை திருமணம் செய்து கொண்டதுக்கு பிறகு தன்னை ஒரு பாகிஸ்தான் பெண்ணாகவே மாற்றி கொண்டிருந்தாங்க சானியா மிர்சா. இந்த நிலையில இப்ப திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய ஷோயப் மாலிக் அவர்கள் மூன்றாவதா இன்னொரு பெண்ணை திருமணம் செஞ்சுட்டு இருக்காரு. அதாவது ஜானா ஜாவித் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுட்டு இருக்காரு. இந்த பெண் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ஷோயப் மாலிக்கினுடைய நண்பரினுடைய மனைவி. என்னடா இது கொடுமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில தான் இருக்கு. ஷோயப் மாலிக்கினுடைய நெருங்கிய நண்பரினுடைய மனைவியை இவர் வந்து திருமணம் பண்ணிட்டு இருக்காரு. சானியா மிர்சா அவர்களை வந்து விவாகரத்தும் பண்ணியிருக்காரு. அதாவது அங்க வந்து பாத்தீங்கன்னா 3 முறை தலாக் சொல்லிட்டு ஆண் எப்படி வந்து பாத்தீங்கன்னா திருமண உறவை முறித்து கொள்ளலாமோ அதே போல பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா குலா அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி தொலைபேசி மூலமா பயன்படுத்தி சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லிட்டு அவங்க வந்து விவாகரத்து பண்ணிக்கலாம். அதே போலதான் கடந்த 2020ஆம் ஆண்டு ஷோயப் மாலிக் அவர்களை விவாகரத்து பண்ணியிருந்தாங்க சானியா மிர்சா. மிகப்பெரிய ஒரு கூத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அதாவது ஆயிஷாவை விவாகரத்து பண்ணிட்டு சானியா மிர்சாவோடு வாழ்ந்து கொண்டிருந்த அந்த சமயத்திலே வந்து பாத்தீங்கன்னா ஷோயப் மாலிக் அவரினுடைய நெருங்கிய நண்பரினுடைய மனைவியோடு தொடர்புல இருந்திருக்காரு. ஏன்னா இது என்னடா உனக்கு இது எத்தனாவது, அவளுக்கு இது எத்தனாவதுடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில தான் அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை வந்து சந்தி சிரிச்சிட்டு இருக்கு. குறிப்பா அந்த சமயத்துல எத்தனையோ முறை சானியா மிர்சா அந்த பெண்ணை வந்து விட்டுட்டு நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல முறை அவரை வந்து ஃபோர்ஸ் பண்ணியும் அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த நடிகை, அந்த பெண் வந்து பாத்தீங்கன்னா அங்க நடிகையா இருக்காங்க, பாகிஸ்தான்ல பிரபல நடிகையா இருந்துட்டு இருக்காங்க. அந்த பெண்ணை விட்டுட்டு நான் வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு பிறகுதான் 2020ஆம் ஆண்டு பெண்கள் அங்க குலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பயன்படுத்தி விவாகரத்து பண்ணிக்கலாம், அந்த மாதிரி விவாகரத்து பண்ணிட்டு வந்திருக்காங்க. இதனால சமூக வலைதளங்கள்ல பாத்துக்குங்க, சானியா மிர்சா பாகிஸ்தானை நம்பி போனீங்க, பாகிஸ்தான் பெண்ணாவே மாறினீங்க, அங்க ஒரு நபரை வந்து கிரிக்கெட் வீரர் திருமணம் பண்ணிக்கிட்டீங்க, இன்னைக்கு உங்களுடைய நிலைமை பாத்தீங்களா, உங்களை எங்க கொண்டு வந்து விட்டுருக்கான் பாத்தீங்களா அவன் அப்படின்ற மாதிரி பயங்கரமா மீம்ஸா போட்டு தள்ளிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இங்க இருக்கக்கூடிய பாஜக அரசு கொண்டு வந்த முத்தலாக் தடை சட்டம் எந்த அளவுக்கு இங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு, இஸ்லாமிய பெண்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பா இருக்கும் அப்படின்றத கொஞ்சம் வெளிப்படுத்துவதற்காகவும், எந்த அளவுக்கு பாகிஸ்தான்ல பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கு அப்படின்றத தெளிவுபடுத்துவதற்காக தான் பாத்தீங்கன்னா இந்த ஒரு டாபிக் எடுத்து நான் பேசுறேன். இன்னொருத்தனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி நம்ம விமர்சனம் பண்றதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. பட் ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கும் போதுதான் இந்தியாவில் இஸ்லாமிய பெண்கள் எவ்வளவு பாதுகாப்பா இருக்காங்க, பாகிஸ்தான்ல அங்க இருக்கக்கூடிய பெண்கள் எந்த அளவுக்கு படு மோசமான பாதுகாப்புல இருக்காங்க அப்படின்றத நம்ம கொஞ்சமாவது வந்து வெளிப்படுத்த முடியும். அதனாலதான் இந்த ஒரு டாபிக் வந்து நான் பேசியிருக்கேன். இரண்டாவது விஷயம், வாய்க்கிளிய மேடைக்கு மேடை ஏறி திமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைகள்லாம் நாங்கள் சமூக நீதியை காக்கிறோம், நாங்க தான் எல்லாரையும் சரிசமமா பார்க்கிறோம், ஜாதிகளே இல்லாத நாங்க தான் ஒழிச்சோம் அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமா உருட்டோ உருட்டுன்னு உருட்டுவாங்க. பட் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு தலைவர் வந்தா கூட அவங்களுடைய வீட்டுல ஒரு உட்காரத்துக்கு கூட ஒரு சேர் கொடுக்க மாட்டாங்க. பல சம்பவங்கள் அதே போல நடந்திருக்கு, உங்களுக்கு தெரியும். ஆனால் திருமாவளவன் அவர்களுக்கே சேர் கொடுக்காம அவர் அப்படியே நிப்பாட்டிட்டு இருந்தாங்க, பிளாஸ்டிக் சேர் வேற கொடுத்திருந்தாங்க. அந்த விஷயம்லாம் சமூக வலைதளங்கள்ல பெரிய அளவுக்கு பேசு பொருளா ஆனதுக்கு பிறகு கூட இப்ப வரைக்குமே நாங்க அப்படிதான் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி திமுகவுடைய முக்கியமான தலைவர்களும் அமைச்சர்கள் கூட அதே போல வேலைகள் தான் ஈடுபட்டு இருக்காங்க. குறிப்பா சுற்றுலாத்துறை அமைச்சர் மதிவேந்தன் அவர்கள் அவரை வந்து பார்க்க வந்த திமுகவுடைய மூத்த முன்னோடிகளை எந்த அளவுக்கு அவருக்கு மரியாதை கொடுத்திருக்காங்க அப்படின்றத நீங்களே பாருங்களேன்.
அசம்பிளி டைம்ல அப்புறம் பாத்துக்கலாம்.
ஐயா, என்னங்க இப்படி பண்ண?
அசம்பிளி காலையில வராதீங்க.
நாங்க கோயம்புத்தூர்ல இருந்து வர்றோங்க ஐயா.
என்ன என்ன சாயங்காலம் வர வேண்டியதானே?
இல்ல இல்ல, சாயங்காலம் எங்க பாசுல நாங்க எப்படி ஐயா? நீங்க ஆசிரியர் நலக்குழு ஒரு அமைப்பாளர், நாங்க ஒரு அமைப்பாளர் வந்திருக்கிறோங்க.
அது சரி, எப்ப வர்றீங்க?
நான் காலையில 8 மணிக்கு இங்க வந்துட்டோங்க ஐயா.
சாயங்காலம் வாங்க. என்ன கேட்டு சாயங்காலம் வாங்க.
எங்க அண்ணா நாங்க 3 நாள் ஆச்சுங்க இங்க வந்து நாங்க வந்து நேற்று கூட சொன்னாங்க.
யாரு என்கிட்ட சொன்னா?
நாங்க சாயங்காலம் நாங்க பாசுல நாங்க எங்கேயும் வந்து நீங்க ஒரு ஆசிரியர் குழு, ஒரு மாநில துணை செயலர் இருந்துட்டு ஒரு அமைப்பாளர்.
நேற்று சாயங்காலம் வர வேண்டியதானே? செக்ரட்டரியேட்ல தானே இருக்கிற. அட என்னப்பா பாரு, நீ வந்தா உட்காருங்க. சரிப்பா, நீ காலையில அசம்பிளி.
இப்ப நாங்க 10 மணிக்கு எங்களுக்கு உதயநிதி ஸ்டாலின் அப்பாயின்மெண்ட்.
அப்ப என்ன சொல்ற கேளு. நான் சாயங்காலம் 6 மணிக்கு செக்ரட்டரியேட் வா, அவ்வளவுதான். அப்பாயின்மெண்ட் வந்து கேட்டுட்டு வர்றேங்க. இல்ல நாளைக்கு நான் காலையில கவன ஈர்ப்பு தீர்மானம் இருக்கு. அசம்பிளி டைம்ல போய் நான் எப்படி நான் பொறுப்பா பார்க்க முடியும்?
ஏங்க என்ன செந்தில் பாலாஜி கூட பார்த்தேன்.
சரிப்பா, ஏன்பா சாயங்காலம் வாப்பா.
என்ன நீங்க ஒரு ஆசிரியர் போங்க, நீங்க ஒரு அமைப்பாளர் இருக்கிறாங்க. நீங்க சார் ரிப்போர்ட் பண்ற ரிப்போர்ட் பண்ணிட்டே போறேன். உதயநிதி ஸ்டாலின் கட்சிக்கு நல்ல வேலை செய்வீங்க.
இத்தனை அறிஞர்கள் வந்து அறிஞர்கள் உட்கார கூட இடம் கொடுக்க மாட்டாங்கிறாங்க.
இத்தனை சக்கிலியும் வந்துட்டு போற இவரு ஒரு அன்ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டு போறாரு. கொலை பேர் பண்ணுவாரு.
பாத்துக்கோங்க, இவ்வளவுதான் இவங்களுடைய சமூக நீதி. இதெல்லாமே மேடைக்கு மட்டும்தான். அதை முக்கியமான உடன்பிறப்புகள் வந்தா கூட தூணு சொல்லிட்டு துரத்தி அடிக்கக்கூடிய வேலையை தான் பண்ணிட்டு இருப்பாங்க. மேடையில மட்டும்தான் இவங்களுடைய சமூக நீதி, சமத்துவம், நாங்க ஜாதிகளே இல்லாம ஒழிச்சோன்ற அந்த உருட்டுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேடையில மட்டும்தான். அவங்க வீட்டுக்கிட்ட போனீங்கன்னா அவங்க வீட்டுக்குள்ள கூட உங்களை விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு தான் இவங்களுடைய சமூக நீதி இருந்துட்டு இருக்கு. உடனே ஒரு சிலர் கமெண்ட் பாக்ஸ்ல வந்து அது எப்படி ஒரு அமைச்சர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்காம வர்றது அப்படின்லாம் கேட்பாங்க. அவங்க சொல்லக்கூடிய அந்த விஷயம் பாருங்க, காலையிலிருந்து இங்கதான் நின்றுட்டு இருக்கோம், நாங்கள் கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்கோம்னு சொல்லிட்டு பல விஷயங்களை சொன்னதுக்கு அப்புறம் கூட அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டே இருக்காரு. உடன்பிறப்புகள் இந்த விஷயத்தை பார்த்தாவது கொஞ்சம் திருந்துங்க அப்படின்றத என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளா உங்க முன்னாடி நான் வைக்கிறேன். நன்றி.